நான் படித்த போது, ஹைஸ்கூலில் படித்த போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம் இருந்துச்சு. தூத்துக்குடியில் போய் கால்டுவெல் ஹைஸ்கூலில் கேட்டிங்கன்னா ஒரு செஷன் மட்டும் கோ எஜுகேஷன், மற்றெல்லாம் பாய்ஸு, ஒரு செக்ஷனில் மட்டும். நான் இருக்கிறதுல ஸ்கூல்லையே ரெண்டாவது வளர்த்தி, ஸ்கூல் முழுசுன்னு நிறுத்தினா ரெண்டாவது வளர்த்தி. அப்புறம் ரொம்ப சின்னதுனா ஒரு சின்ன பையனாக இருந்தேன், ஒரு மெலிந்த பையனாக இருந்தேன். அப்போ என்னை பார்த்தாலே கொஞ்சம் பரிதாபமாக தான் இருந்தது. அப்போ அப்படி இருக்கிற நாட்களை எங்களெல்லாம் பார்த்தாங்க, இந்த சின்ன பசங்க சேட்டை பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி அந்த ஆட்கள்லாம் வேறு பிரித்து 25 பசங்க ஒரு கிளாஸில், மீதி பொம்பளை பிள்ளைங்க 15-20 பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்க 6th ஸ்டாண்டர்டில். அடுத்தால 7வது போனோம், 8வது போனோம், அதே செட்டு. அதுக்கப்புறம் 9th அவங்கள பொம்பளை பிள்ளைங்களை கலட்டி விட்டுருவாங்க. இந்த வகுப்பில் படித்த எங்களுக்குள்ளே என்ன மனநிலை இருக்குன்னு நீங்கள் தெரியுமான்னு உங்களுக்கு தெரியல. இந்த எஸ்யூவில் ராஜாசிங்னு ஒரு தம்பி இருந்தார், அவர் படித்தார். அவரை 8th ஸ்டாண்டர்டில் கொண்டு வந்து அவங்க அப்பா டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால, டீச்சர் டிரான்ஸ்ஃபர் ஆனதுனால கால்வெல் ஸ்கூலில் 8வது போய் சேர்த்தாங்க. அழுதான் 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 ராஜாசிங். அன்றைக்கு முழு வாழ்க்கையில் எவ்வளோ கண்ணீர் வடிப்பானோ அன்னைக்கு கிளாஸ்லேயே அழிக்கிறான். எங்கள் வாத்தியார் வந்தோன்னு கேட்பார், ராஜா சிங் are you happy? அது ஒரு வழக்க சொல்லாவே மாறிட்டு நாங்கள் வருஷம் முழுவதும் Raja Singh are you happy அப்படின்னு கேட்போம். ஏன்னா பொம்பளை பிள்ளைங்கள கூட படிக்க போட்டாங்களே, அதான் அவனுக்கு பெரிய பிரச்சனை. அப்போ எங்கள் மனநிலை எப்படி இருக்குங்கிறதுக்காக இதை சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு கேம்ஸ் பீரியட் வரும். அப்போ 25 பேரையும் நாங்கள் அனுப்பிச்சிருவாங்க. எங்கள் வாத்தியார் அனுப்பிச்சிடுவார். அவர் சொல்ல ஏ டீம் பி டீம் பிரிச்சுக்குங்கடான்ட்டு ஒருத்தனை கேப்டனாக போடுவார், இன்னொருத்தனை கேப்டனாக போடுற, இருக்கிற ஸ்ட்ராங் ஃபெல்லோஸ் சூஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. 22 பேர் தான் ஃபுட்பாலில் விளையாட முடியும். இந்த பக்கம் 11 பேர், இந்த பக்கம் 11. நாங்கள் 3 பேரையும் நீங்கள் உட்காந்துருங்கடான்னு சொல்லிடுவாங்க. யாருமே தெரிஞ்சு கொடுக்க மாட்டாங்க. நோஞ்சாங்களா உங்களை வச்சுட்டு நாங்கள் ஃபுட்பால் விளையாடி ஜெயிக்கவான்னு சொல்லிட்டு அந்த ஒரு மணி நேரம் கேம்ஸ் பீரியடில் கூட ஒரு நாளும் படுக்க எங்களுக்கு எங்கள் கேம்ஸை பார்க்குறதுக்கு, எங்கள் கேமை பார்க்குறதுக்கு ஆள் வேணும்னு எங்கள் 3 பேரும் உட்கார வச்சுருவாங்க. நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒரு நாள் திடீர்னு தூத்துக்குடி முழுவதும் கல்யாணம், 3 பேர் வரல எங்கள் கிளாஸில். இன்னைக்கு கேம்ஸ் பீரியட் வந்தது. நான் எனக்குள்ளே சொல்லிக்கிட்டேன், இன்னைக்கு நீ எடுத்து தாண்டா ஆகணும், எடுத்து தான் ஆகணும். ஏன்னா 3 பேர் வரல, இப்போ 22 பேர் தான் இருக்கும். அப்போ ஏ டீம்காரன் எடுத்தான், பி டீம் எடுத்தான், கடைசி ஆள் நான் தான். பி டீமில் ஜெகசிஞ்சபகவான்னு சொல்லிட்டான். நான் போய் நான் அவசர அவசரமாக என் கேப்டனை கேட்டேன், எந்த பொசிஷனில் விளையாடணும்? அவன் சொன்னான், கோல் கீப்பர், ஒரு பந்து உங்ககிட்ட வராது.
ஆனாலும் எனக்கு இப்போ டீமில் இருக்கேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன் எடுக்கலை? நோஞ்சான், இவனை வச்சு ஒரு வேலையும் ஆக போகிறதில்லை. பக்கத்தில் இருக்கவங்க சொல்லுங்கள், உங்களை பற்றி சொல்லலை, உதவாக்கற வேற வழி இல்லாம தான் எடுப்பாங்க. என் ஆண்டவர் அதுவும் 11 மணி நேரம், 1 மணி நேரம் தான் இருக்குது. அந்த நேரத்திலையும் அவனையும் என்கேஜ் பண்ண விரும்புகிற நல்ல ஆண்டவர். ஹல்லேலூயா. என்ன கேட்கிற அருமையானவர்களே, எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. எல்லாரும் பாடலாமா? தெரிந்த பாடல் தானே. எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள். நோய்தனையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள், என் நோய்தனையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. வலது கையை உயர்த்தி இந்த கவியை பாடலாமா? எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. நோயாளியாய் நான் இருந்தால்
பலர் வெறுப்பார்கள்,
நோயாளியாய்
நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள்.
என் நோய்களையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோகடிப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் நேசர் ஒருவரே. பக்கத்தில் உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க பலவீனமா இருந்தாலும் சரி, நோஞ்சானா இருந்தாலும் சரி, நோயாளியா இருந்தாலும் சரி, ஆகாதவனா இருந்தாலும் சரி, ஆண்டவர் உபயோகப்படுத்துறதுக்கு ஒரு தடையும் இல்லை. ஹல்லேலூயா.